Welcome students. இந்த வீடியோவில் அலகு ரெண்டு நெறிமுறை சார் சிக்கல் தேர்வு பாடம் ஆறில் வந்து விவரக்குறிப்பு மற்றும் அருவமாக்கம் இருந்து பதினொன்றாம் வகுப்பில் Computer science இந்த புக்கில் இந்த லெசன் இருக்குது. லெசனுடைய book back answers பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மதிப்பீடு ஆல ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து அ, செகண்டுக்கு வந்து இ, தேர்டுக்கான ஆன்சர் வந்து ஆ, ஃபோர்த்துக்கு வந்து அ, ஃபிஃப்த்துக்கு அ, சிக்ஸ்த்துக்கு ஆ, செவன்த்துக்கு ஆ. பகுதி ஆறில் வந்து குருவினாக்களில் எட்டு கேள்வி பாருங்க. ஒரு நெறிமுறை வரையறுக்கவும். பக்கம் எண்பத்தி ரெண்டில் இருக்குது. எண்பத்தி ரெண்டில் நெறிமுறை என்பது இதுலேருந்து இது வரைக்கும் ஒன்றாம் கேள்விக்கான ஆன்சர். அதே பக்கத்தில் ரெண்டாம் கேள்வி, ஒரு நெறிமுறை மற்றும் ஒரு செயல்முறை வேறுபடுத்துக்குன்னு அதே தான், அதில் தான் இருக்குது. அதே எண்பத்தி ரெண்டில் நெறிமுறை என்பது இதிலேருந்து செய்தல் வரைக்கும் ரெண்டாம் கேள்விக்கு ஆன்சர் மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மூன்றாவது கொஸ்டின் பாருங்கள். மூன்றாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் உங்கள் புக்கில் இருக்குது. பக்கம் எண்பத்தி ஒன்பதில் இருக்குது பாருங்கள். எண்பத்தி ஒன்பதில் இதுலேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு ஆன்சர் இருக்குது. நம்ம ஷார்ட்டாக நீங்கள் குறிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், இதை அப்படியே மார்க் பண்ணிடுங்க. அடுத்த கொஸ்டின் பதினொன்று, அதுக்கான ஆன்சர் இதை மார்க் பண்ணிடுங்க. அடுத்து பன்னிரெண்டுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பதிமூன்றுக்கான ஆன்சர். பதிமூன்று பதினான்கு பார்க்கலாம். அடுத்து பதினைந்து, பதினைந்து வந்து உங்களுக்கு எண்பத்தி எட்டாம் பக்கத்தில் இருக்குது. எண்பத்தி எட்டில் இதுலேருந்து இது வரைக்கும். பதினாறுக்கான ஆன்சர் பார்க்கலாம். பதினேழுக்கான ஆன்சர் பார்க்கலாம். பதினெட்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். பத்தொம்போதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். இருபதுக்கான ஆன்சர் பார்க்கலாம்.
இருபத்தி ஒன்று தான் ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.